இஸ்லாமிய மக்கள் தங்களின் வாழ்வியல் கடமைகளில் முக்கியமானதாக கருதப்படும் புனித ஹஜ் யாத்திரைக்காக ஆண்டுதோறும் சவுதி அரேபியாவின் மெக்கா மதினாவுக்கு பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் நடப்பாண்டில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் ஹஜ் பயணம் மேற்கொண்டுள்ளனர். இந்த ஆண்டு சவுதியில் நிலவும் கடும் வெப்பம் காரணமாக இந்த யாத்திரையின் போது சுமார் ஐநூற்று ஐம்பது பேர் உயிரிழந்துள்ளனர். அவர்களில் முன்னூற்று இருபத்தி மூன்று பேர் எகிப்து மற்றும் அறுபது ஜோர்டான் நாட்டு மக்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களது உடல்கள் மெக்காவுக்கு அருகில் உள்ள மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளதாக சவுதி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த திங்கட்கிழமை அன்று மெக்காவில் உள்ள அல் ஹராம் மசூதியில் சுமார் ஐம்பத்தொன்று டிகிரி செல்சியஸ் வெப்பம் நிலவியதாக சவுதி வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த சூழலில் புனித யாத்திரையின் போது காணாமல் போன எகிப்து மக்களை சவுதி அதிகாரிகளின் உதவியுடன் தேடி வருவதாக எகிப்து நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்தார். மேலும் யாத்திரையின் போது உயிரிழப்பு ஏற்பட்டதையும் அமைச்சகம் உறுதி செய்தது. யாத்திரையின் போது வெப்பத்தால் பாதிக்கப்பட்ட சுமார் இரண்டாயிரம் பேருக்கு சிகிச்சை அளித்து வருவதாக சவுதி அரசு தெரிவித்தது. இருந்தாலும் கடந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறகு பாதிக்கப்பட்ட மக்களின் எண்ணிக்கை குறித்த விவரத்தை புதுப்பிக்காமல் உள்ளது. நடப்பு ஆண்டில் சுமார் பதினெட்டு லட்சம் பேர் ஹஜ் யாத்திரை மேற்கொண்டுள்ளனர். அவர்களில் பதினாறு லட்சம் பேர் வெளிநாட்டைச் சேர்ந்தவர்கள் என சவுதி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஹஜ் புனித யாத்திரைக்கு விசா எடுக்க செலவிட முடியாத மக்கள் முறைப்படி பதிவு செய்யாமல் பல்வேறு வழிகளில் ஹஜ் யாத்திரை மேற்கொள்வதும் இதற்கு ஒரு காரணம் என சொல்லப்படுகிறது. ஏனெனில் முறைப்படி விசா எடுத்து வரும் மக்களுக்கு குளிர்சாதன வசதி உட்பட வேண்டிய வசதிகளை சவுதி அரசு ஏற்பாடு செய்யும். முறைப்படி பதிவு செய்யாத மக்கள் நீண்ட நேரம் வெயிலில் இருந்த காரணத்தாலும் உணவு, நீர், குளிர்சாதன வசதி மற்றும் முறையான தங்கும் வசதி இல்லாதது போன்ற பல்வேறு இன்னல்களை எதிர்கொண்டு உள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
மத்திய புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க மின்துறை சார்பில் டெல்லியில் அண்மையில் உலக காற்று தினம் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் நிதியாண்டில் நாட்டில் காற்றாலை மின்நிலையம் அமைத்ததில் தமிழகம் மூன்றாவது இடத்தை பிடித்ததற்காக விருது வழங்கப்பட்டது. இவ்விருதை தமிழக மின்வாரிய தலைவர் ராஜேஷ் லக்கானி மத்திய இணையமைச்சர் பத் யசோ நாயக்கிடம் இருந்து பெற்றுக்கொண்டார். தமிழகத்தில் கடந்த ஆண்டில் ஐநூற்று எண்பத்தாறு மெகாவாட் திறனில் காற்றாலை மின் நிலையங்கள் அமைக்கப்பட்டன. இதே காலகட்டத்தில் குஜராத் மாநிலம் ஆயிரத்து அறுநூறு மெகாவாட் உடன் முதலிடத்தையும், கர்நாடகா எழுநூறு மெகாவாட் உடன் இரண்டாம் இடத்தையும் பிடித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
குவைத் நாட்டின் மங்கப் பகுதியில் ஏழு மாடி கட்டிடம் ஒன்றில் வெளிநாட்டு தொழிலாளர்கள் நூற்று தொன்னூற்றாறு பேர் தங்கியிருந்தனர். அவர்களில் பெரும்பாலானோர் இந்தியாவைச் சேர்ந்தவர்கள். அந்த கட்டிடத்தின் தரைத்தளத்தில் பாதுகாவலர் அறையில் கடந்த பன்னிரண்டாம் தேதி மின்கசிவு காரணமாக தீப்பிடித்தது. அதிகாலை என்பதால் தொழிலாளர்கள் அனைவரும் உறங்கிக் கொண்டிருந்தனர். தீமளமளவென கட்டிடத்தின் பெரும்பாலான பகுதிகளில் பரவியது. இதில் உறங்கிக் கொண்டிருந்த தொழிலாளர்கள் சிக்கிக் கொண்டனர். இந்த தீ விபத்தில் இந்தியர்கள் நாற்பத்தாறு பேர், பிலிப்பைன்ஸை சேர்ந்த மூன்று பேர் மற்றும் அடையாளம் தெரியாத ஒருவரென ஐம்பது பேர் உயிரிழந்தனர். இதில் தமிழகத்தைச் சேர்ந்த ஏழு பேரும் அடங்குவர். இந்நிலையில் உயிரிழந்த தொழிலாளர்களின் குடும்பங்களுக்கு தலா பதினைந்து ஆயிரம் அமெரிக்க டாலர், சுமார் பன்னிரண்டு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு வழங்குவதாக குவைத் அரசு தெரிவித்துள்ளது. உயிரிழந்த தொழிலாளர்களின் குடும்பங்களுக்கு நஷ்ட ஈடு வழங்கும் நடைமுறைகள் முடிந்துவிட்டன. சம்பந்தப்பட்ட தொழிலாளர்களின் குடும்பங்களுக்கு வழங்குவதற்காக நஷ்ட ஈட்டு தொகை சம்பந்தப்பட்ட நாடுகளின் தூதரகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. அந்த தூதரகங்கள் சம்பந்தப்பட்ட குடும்பத்தினரிடம் நஷ்ட ஈட்டு தொகையை ஒப்படைக்கும் என்று தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் தீ விபத்துக்கான காரணம் என்ன, மனித தவறால் நடந்ததா என பல்வேறு கோணங்களில் விசாரணையை தொடங்கியுள்ளனர்.
தமிழகத்தில் தெருக்கள், சாலைகள், வீடுகளில் இருக்கும் நாய்கள், பூனைகள் உள்ளிட்ட பிராணிகளால் கடித்து காயமடையும் சம்பவங்கள் அதிகரித்து வருகிறது. வெறிநோய், ரேபிஸ் தொற்றில் இருந்து செல்ல பிராணிகளையும் மனிதர்களையும் காப்பதற்கு ஒரே வழி தடுப்பூசி மட்டுமே உள்ளது. நாய்களைப் பொறுத்தவரை பிறந்த முதல் ஆண்டில் இருமுறை ரேபிஸ் தடுப்பூசி செலுத்த வேண்டும். அதைத் தொடர்ந்து ஆண்டுக்கு ஒருமுறை அத்தடுப்பூசியை செலுத்துதல் அவசியம் ஆகும். ஆனால் தெரு நாய்களுக்கும் சில இடங்களில் செல்லப் பிராணிகளுக்கும் அத்தகைய தடுப்பூசி முறையாக செலுத்தப்படுவதில்லை. இதனால் மனிதர்களை அவை கடிக்கும்போது ரேபிஸ் தொற்று பரவி இரு தரப்புக்குமே பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அதன்படி நடப்பாண்டில் இதுவரை பதினாறு பேர் ரேபிஸ் தொற்றால் பாதிக்கப்பட்டு இறந்துள்ளனர். தமிழகத்தில் ஆண்டுதோறும் நாய்க்கடியால் ஐந்தாயிரம்க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்படுகின்றனர். அவர்கள் அனைவருக்கும் ரேபிஸ் தொற்று ஏற்படுவதில்லை. ஆனால் ரேபிஸ் வைரசால் பாதிக்கப்பட்ட நாய், ஆடு, மாடு, குதிரை, குரங்கு, பூனை, நரி, கீரி, ஓநாய், வவ்வால் உள்ளிட்ட விலங்கினங்கள் கடிக்கும்போது ரேபிஸ் தொற்று ஏற்படுகிறது. நாய்கள் உள்ளிட்ட செல்ல பிராணி கடித்தவர்களுக்கு முதல் நாள், மூன்றாவது நாள், ஏழாவது நாள் மற்றும் இருபத்தெட்டாவது நாளில் என நான்கு தவணைகளில் தடுப்பூசி செலுத்தப்படுகிறது. ஆழமான காயமாக இருந்தால் அந்த இடத்தில் இம்யூனோகுளோபுலின் தடுப்பூசி கூடுதலாக செலுத்தப்படும். விழிப்புணர்வு இல்லாமல் சிகிச்சை பெறாமல் இருப்பதால் உயிரிழப்பு ஏற்படுகிறது என்று அவர் கூறப்படுகின்றது.
அமெரிக்க பங்குச் சந்தை வர்த்தகத்தில் செவ்வாய்க்கிழமை அன்று என்விடியா நிறுவனத்தின் பங்குகள் சுமார் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் ஏற்றம் கண்டது. இதன் மூலம் அந்த நிறுவனத்தின் ஒட்டுமொத்த சந்தை மதிப்பு சுமார் மூன்று புள்ளி மூன்று நான்கு டிரில்லியன் டாலர்களை எட்டியது. இதன் மூலம் ஆப்பிள், மைக்ரோசாஃப்ட் நிறுவனங்களை முந்தியது. ஆப்பிள் மூன்று புள்ளி இரண்டு ஒன்பது டிரில்லியன் மற்றும் மைக்ரோசாஃப்ட் மூன்று புள்ளி மூன்று ஒன்று டிரில்லியன் டாலர்களை சந்தை மதிப்பாக கொண்டுள்ளது. ஜூன் தொடங்கியது முதலே என்விடியா நிறுவன பங்குகள் ஏற்றம் கண்டன. நடப்பு ஆண்டில் மட்டும் அந்த நிறுவனத்தின் பங்குகள் சுமார் நூற்று எழுபது சதவீதம் ஏற்றம் கண்டுள்ளது. இதற்கு காரணம் ஏஐ சிப்களுக்கு உலக அளவில் உள்ள டிமாண்ட் காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பலனாக வெறும் தொன்னூற்றாறு நாட்களில் இரண்டு டிரில்லியன் டாலர்களில் இருந்து மூன்று டிரில்லியன் டாலர்களை சந்தை மதிப்பில் அந்நிறுவனம் எட்டியது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் சார்ந்த செமி கண்டக்டர் சீப் தயாரிப்பில் உலகின் முதல் நிலை நிறுவனமாக திகழ்கிறது என்விடியா. இது அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் பன்னாட்டு நிறுவனம். ஆட்டோமேட்டிவ் மற்றும் மொபைல் கம்ப்யூட்டிங் சார்ந்து சீப் உருவாக்கி வரும் பணியையும் மேற்கொண்டு வருகிறது.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலை கிராமிற்கு நான்கு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து எழுநூறு ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் எண்பத்தி மூன்றாயிரத்து அறுநூறு ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் எண்பது பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி தொன்னூற்றேழு ரூபாய் பத்து பைசாவாக விற்கப்படுகின்றது.